எந்த கெமிக்கலும் இல்லாத கற்றாழை ஜெல் ஆறு மாதம் அளவுக்கு வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். மேலே இருக்க பகுதியை கட் பண்ணி விட்டுட்டு சைடில் இருக்க பகுதியையும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தண்ணிக்குள்ளே வச்சிட்டோம்னா மஞ்சள் கலராக இருக்க அந்த பகுதி வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா மேலே இருக்க தோலை மட்டும் மெதுவாக வந்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் பகுதியை எடுத்துட்டு உள்ளே இருக்க பல்ப்பை மட்டும் நம்ம ஸ்பூனில் வச்சு இதே மாதிரி எடுத்தோம்னா வந்துடும். இந்த நடுவில் இருக்க பகுதியை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை
ஈஸியாக எடுக்கிறதுக்கு அகலமான பவுலில் போட்டு இதே மாதிரி சுரண்டி எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா கற்றாழையும் இதே மாதிரி எடுத்துட்டு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
தண்ணி இல்லாமல்
ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு நீடிச்சு இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து நாலஞ்சு தடவை அரைச்சோம்னா இந்த மாதிரி லிக்விடாக வரும். அதை எடுத்து ஒரு பாக்ஸில் வந்து சேகரித்து வச்சுக்கிறேன். ரெண்டு மூணு தடவை போட்டு இதே மாதிரி சேகரித்து வச்சுக்கிறேன்.
கற்றாழை
ஜெல்லை எப்போவுமே அப்படியே யூஸ் பண்ணுறதை விட இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து யூஸ் பண்ணுறது தான் பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும். இதுக்கு வந்து இவியான் டேப்லெட்ஸ் எடுத்திருக்கேன். மூணு மட்டும் எடுத்துகிட்டு அதை உள்ளே இருக்க அந்த லிக்விடை மட்டும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன்.
இது
ஸ்கின் அண்ட் ஹேர் மாய்ஸ்சரைஸாக வச்சுக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன், கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நல்லா மூடி போட்டு மூடி இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நான் ஃப்ரீசரில் வச்சு மூணு மாதம் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு மணி நேரம் முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஸ்கின் கேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கெமிக்கலும் இல்லை.
தேவையான அளவுக்கு.
எடுத்துகிட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாள் கெட்டு போகாது.